இனிமேல் எங்கள் வீட்டில் ஒருத்தனுக்கும் எதுவுமே சமைச்சு கொடுக்க மாட்டாங்க. கடையில் வாங்கி சாப்பிட்றது மட்டும் இவனுங்களுக்கு இனிக்குதான், நான் செஞ்சு கொடுத்தா மட்டும் இவனுங்களுக்கு கசக்குதான் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ரொம்ப நாளாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணணுன்னே இருந்தேன். ப்ரூனை, மலேசியா, சிங்கப்பூரில் ஃபேமஸாக இருக்கிற குலே மலேக்கா அகர் அகர் இது வந்து ஒரு ஸ்வீட் ரெசிபிங்க, ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி. அதை பண்ணி கொடுத்தா நல்லாவே இல்லைன்ட்டானுங்க. ஆனால் ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுக்கு மெயினான இன்க்ரீடியண்ட்டே தேங்காய், ரம்பையில் அகரகர் தான். அகரகரை அடுப்பில் போட்டு காய்ச்சிட்டு அதிலே ரம்பையிலையும் போட்டு காய்ச்சிடணும். அப்புறம் குலே மலேக்கான்றது தென்னை மரத்துலேருந்து எடுக்கிற கருப்பட்டி, அதையும் வந்து ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி காய்ச்சிட்டு அப்புறம் அந்த கருப்பட்டி பாகோட அந்த அகரகர் சிரப்பையும் வடிகட்டி ஊற்றிட்டு கெட்டியான தேங்காய் பாலை எடுத்து மிக்ஸ் பண்ணணுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை ஒரு ட்ரேயில் ஊற்றி வச்சுட்டு அப்படியே செட் பண்ணி விட்டுட்டோம்னா அழகாக ஜெல்லி மாதிரி ஆகிடுங்க. ரெண்டு லேயராக வரும். நாங்கள் அவசரப்பட்டு அதை எடுத்து கவுத்திட்டோம், பாதி வந்து உடஞ்சி போயிடுச்சு. பட் டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. ஆனால் இந்த பசங்களுக்கு பிடிக்கலன்ட்டாங்க. அதுதான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக போச்சு.